உங்க ராசிக்கு எந்த ராசிக்காரங்க சரியான ஜோடின்னு தெரிஞ்சுக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை கும்ப ராசிக்காரங்க தான். இந்த ரெண்டு ராசிகளும் ஒன்னா சேரும்போது அவங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சரியான ஜோடி கடக ராசிக்காரங்க தான். இந்த ஜோடி ஒருத்தருக்கு ஒருத்தர் எளிதில் புரிஞ்சுக்கிற ஒரு மனப்பான்மையில இருப்பாங்க. அதனால ஒரு அமைதியான சூழல் வாழ்க்கையில இருக்கும். மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரங்க தான் சரியான ஜோடி. ரெண்டு பேரும் புத்திசாலித்தனமா இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை சேர்ந்து சமாளிப்பீங்க. கடகராசிக்காரங்களுக்கு மீனராசிக்காரங்க தான் ஒரு சரியான ஜோடி. மிகுந்த அன்பும் நெருக்கமும் புரிதலும் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல அன்பான ஒத்துழைப்பு இருக்கும். அதனால சந்தோஷமான வாழ்க்கை சூழல் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்கு தனுசு ராசிக்காரங்க தான் சரியான ஜோடி. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நிற்கிற மனப்பான்மை இருக்கிறதுனால ஒரு உற்சாகமான சிறந்த ஜோடியா நீங்க இருப்பீங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்க தான் சரியான ஜோடி. நேர்மையும் நம்பகத்தன்மையும் நிறைந்த ஒரு பந்தம் உங்களுக்குள்ள இருக்கும். திருமணம் செய்யறதுனால வாழ்நாள் முழுவதும் வலுவான ஒரு புரிதலோட உங்க உறவு இருக்கும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.